வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவச தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இது எந்த டிஸ்ட்ரிக்டில், இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த thaiyal payirchi வந்து முற்றிலும் இலவசம். இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது மத்திய அரசோட சான்றிதழ் வந்து உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 மாதம் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியோட சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்னா, பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு முன்னணி நிறுவனங்களில் 10,000லேருந்து 15,000 வரைக்கும் ஊதியத்துடன் 100% வேலைவாய்ப்பு உத்தரவாதம் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சுயமாக வேலைவாய்ப்பு பண்ணணும், நான் சுயமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மூலியமாக எப்படி வருவாய் ஈட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்குறதுக்கு அவங்க வந்து வழிகாட்டுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியின் போது தொழில்முறை சுற்றுலா அழைத்து செல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் தான். தர்மபுரியில் எங்கே அப்படின்னா கிரஸ்ட் திறன் வளர்ப்பு அண்ட் பயிற்சி மையம், நந்தி நகர், விநாயகர் கோவில் எதிரில், Pennagaram main road, Dharmapuri. Contact number கொடுத்துருக்காங்க, 3 நம்பர் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு நீங்கள் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. தையல் பயிற்சியும் இலவசமாக சொல்லிக் கொடுத்து வேலை வாய்ப்பும் உருவாக்கி கொடுக்குறாங்க, சான்றிதழும் கொடுக்குறாங்கங்கும்போது இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு கொண்டு சேருங்க. Thank you.